செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்தே. இவரலும் மாண்பிறந்த மானமும் மானா உவகையும் ஏதமிறைக்கே ஏதமிறைக்கே. செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்தே. தினை துணையாங்குற்றம் வரினும் பனை துணையா கொள்வர் பழிநாணுவார். குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றம் தருவும் பகை தருவும் பகை. செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்தே. வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை எரி முன்னர் வைத்தூறு போல கெடும். தன் குற்ற நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றமாகும் இறைக்கே ஆகும் இறைக்கே. செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கும் பெருமித நீர்த்தே. செயற்பால செய்யாது வறியான் செல்வம் உயர்பாலதன்றி கெடும். பற்றுள்ள மின்னும் இவரன்மை எற்றுள்ளும் என்ன படுவதொன்றன்றே படுவதொன்றன்றே. செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லா பெருக்கம் பெருமித நீர்த்தே. வியவர்க்க ஞான்று தன்னை ஞயவர்க்க நன்றி பயவாவினை. காதலே காதல் அறியாமை உய்கிற்பின் ஏதிலே ஏதிலார் நூல் ஏதிலார் நூல். செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்தே.
குறள் 431. செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்தே.
இறுமாப்பு, ஆத்திரம், இழிவான நடத்தை இவைகள் இல்லாதவர்களுடைய செல்வாக்குதான் மதிக்கத்தக்கதாகும். குறள் 432. இவரலும் மாண்பிறந்த மானமும் மானா உவகையும் ஏதமிறைக்கு. மனத்தில் பேராசை, மான உணர்வில் ஊனம், மாசுபடியும் செயல்களில் மகிழ்ச்சி ஆகியவை தலைமைக்குரிய தகுதிக்கே பெருங்கேடுகளாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 433. தினை துணையா குற்றம் வரினும் பனை துணையாய் கொள்வர் பழி நாணுவார். பழிக்கு நாணுகின்றவர்கள் தினையளவு குற்றத்தையும் பனையளவாக கருதி அதை செய்யாமல் தங்களை காத்து கொள்வார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 434. குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றந்தருவும் பகை. குற்றம் புரிவது அழிவை உண்டாக்கக்கூடிய பகையாக மாறுவதால் குற்றம் புரியாமல் இருப்பது என்பதையே நோக்கமாக கொள்ள வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 435. வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை எரி முன்னர் வைத்தூறு போல கெடும். முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருந்து ஒரு தவறான செயலை தவிர்த்து கொள்ளாதவருடைய வாழ்க்கையானது நெருப்பின் முன்னால் உள்ள வைக்கோல் போர் போல கருகிவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 436. தன் குற்ற நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றமாகுமிறைக்கே. முதலில் தனக்குள்ள குறையை நீக்கிக் கொண்டு அதன் பின்னர் பிறருடைய குறையை கண்டு சொல்லும் தலைவனுக்கு என்ன குறை நேரும்? இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 437. செயற்பால செய்யாதிவரியான் செல்வம் உயர்பாலதன்றி கெடும். நற்பணிகளை செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றி பாழாகிவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 438. பற்றுள்ள மின்னும் இவரன்மை எற்றுள்ளம் எண்ணப்படுவதொன்றன்றே. எல்லா குற்றங்களையும் விட தனிப்பெரும் குற்றமாக கருதப்படுவது பொருள் சேர்ப்பதில் பற்று கொண்டு எவருக்கும் எதுவும் ஈயாமல் வாழ்வதுதான். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 439. வியவர்க்க எஞ்ஞான்று தன்னை நயவர்க்க நன்றி பயவாவினை.
எந்த ஒரு காலகட்டத்திலும் தன்னைத்தானே உயர்வாக எண்ணிடும் தற்பெருமை கொண்டு நன்மை தராத செயல்களில் ஈடுபடக்கூடாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 440. காதல காதல் அறியாமை உய்க்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல். தமது விருப்பத்தை பகைவர் அறிந்து கொள்ள முடியாமல் நிறைவேற்றுபவரிடம் அந்த பகைவரின் எண்ணம் பலிக்காமற் போய்விடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பொருள் அறிந்து பாடி பழகி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.